Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். செந்தில் தான் சுதந்திரமா இருக்கணும், தனி குடித்தனம் வந்தாதான் அது கிடைக்கும், நான் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டு தனி குடித்தனம் வந்து அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு கடன் வாங்குறாரு. ஒரு சின்ன சின்ன கடன் அது பெரிய அமௌண்ட்டா வந்து நிக்குது. இத புரியாத செந்தில் திரும்ப திரும்ப கடன் வாங்குறாரு. கடனை அடைக்கிறதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்கன்னு சொல்லி சின்ன சின்னதா லஞ்சம் வாங்க ஆரம்பிக்கிறாரு. மீனா ஆரம்பத்திலே கேக்குறாங்க, இந்த காசு எப்படி வருது, என்ன பண்றீங்க, என்கிட்ட சொல்லுங்க அப்படி மீனா கேக்கும்போது செந்தில் சொல்லிடுறாரு, அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ உன் வேலையை மட்டும் பாரு. அப்படி ஒவ்வொரு முறையும் மீனாவை அவமானப்படுத்தி மீனா கிட்ட உண்மையை சொல்லாமலே செந்தில் விட்டுறாங்க. மீனா ஆபீஸ் போயிட்டு வர்றதுனால வீட்டுல சில நாள் சமைக்க முடியுது இல்ல. செந்தில் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்தாதான் மீனாவால சாப்பிடவே முடியுது. சில நாள் செந்தில் கடன் வாங்கிட்டோம், பொறுப்புகள் அதிகமாயிடுச்சுன்னு தினம் குடிச்சிட்டு வீட்டுக்கு லேட்டா வர ஆரம்பிக்கிறாரு. செந்தில் வீட்டுல வர்றதுக்கு லேட் ஆகுது அப்படின்னு தனியா இருந்து பயத்துல ஒரு நாள் அவங்க அம்மா வீட்டுல போய் நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சொல்றாங்க. அவங்க அப்பா, இதெல்லாம் சரியா போயிரும்மா, தனி கொடுத்தனம் ரொம்ப ஜாலியா இருக்கும், மாப்பிள்ளையோட சேர்ந்து சந்தோஷமா இரு அப்படி சொல்லி அனுப்புறாங்க. மீனா சொல்றாங்க, உங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தாதானே, அவர் சரியான நிதானத்துல இருந்தா தானே பேசி பழகி நிம்மதியா இருக்க முடியும். எப்பவுமே நான் தனியா தான் இருக்கேன், அவர் வீட்டுக்கு வந்தா குடிச்சிட்டு தான் வராரு, இல்லாத பழக்கங்கள் எல்லாமே வந்துருச்சு. செந்தில் பழைய செந்திலா இல்லவே இல்ல, நான் இங்க இனிமே இருக்க மாட்டேன், நான் என்னோட மாமியார் வீட்டுக்கே போறேன் அப்படி மீனா சொல்லிட்டு கோமதி வீட்டுக்கே போயிடுறாங்க. பாண்டியன் கிட்ட போய் நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்றாங்க. பாண்டியன், நீ கூட இருந்தாவாது அவன் செய்யற தப்புல பாதி குறையும், நீயும் இங்க வந்துட்டீன்னா முழுக்க முழுக்க தப்பு செய்ய ஆரம்பிச்சிருவான், அவனுக்கு தப்பு எதுன்னு புரிய வைக்க வேண்டியது நீதான் மீனா அப்படி மீனாவுக்கு சொல்லி பாண்டியன் செந்தில் கூட இருன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. கடங்காரங்க வீட்டுல வந்து மீனா கிட்ட பிரச்சனை பண்றாங்க. கடங்காரங்க வீட்டுக்கு வந்து காசு கேக்குறாங்கன்னு செந்திலுக்கு கால் பண்ணா கூட செந்தில் போனை எடுக்கிறது இல்ல. கொஞ்ச நாள்ல செந்தில் எங்க போனாருன்னே தெரியல. மீனா எல்லா இடத்துலயும் தேட ஆரம்பிக்கிறாங்க. மீனா நேரா போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இவர் தான் சொன்னாருன்னா நீங்களாவது புத்திமதி சொல்லியிருக்கணும், தனி கொடுத்தனம் வேண்டான்னு. தனி கொடுத்தனம் வந்ததுனால்தான் அவர் பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரு போல. என்ன நடக்குதுன்னே நான் என்கிட்ட சொல்லவும் மாட்டேங்கிறாரு. அவரை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. எனக்கு நீங்க தான் அவரை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரணும். அவர் ஏதோ தப்பு செய்யறாரோன்னு எனக்கு கவலையா இருக்கு அப்படி மீனா சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மீனாவை தேடி போலீஸே வந்து செந்தில் எங்க அப்படின்னு கேட்டுட்டு போலீஸே செந்தில தேடி கண்டுபிடிக்கிறாங்க. மீனா வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இவருக்கு இதெல்லாம் தேவையா? ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு இப்படி ஒண்ணுமில்லாம அலையிறாரே. மாமா ஆரம்பத்திலே சொன்னாங்க, கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும், இப்படி ஆடம்பரமா வாழ்ந்துட்டோம்னா சொகுசு கண்டுட்டா வாழ்க்கை பின்னாடி ரொம்ப கஷ்டமாயிரும்னு சொன்னாரு. நீங்க தான் இத புரிஞ்சுக்கல. மாமா சொல்லும் போது உங்களுக்கு அவ்வளவு வலிச்சுச்சுல, எதிர்த்து எதிர்த்து பேசுனீங்க, அவரை அவமானப்படுத்துனீங்க. ரொம்ப சீக்கிரம் இந்த பாடத்தை கத்துக்கிட்டீங்க. தனி குடுத்தனத்தை எவ்வளவு பக்குவமா நடத்தணும் அந்த பண்பே உங்கள்ட்ட இல்ல. ஆடம்பரத்துல கடன் வாங்கி இப்ப அதுக்காக லஞ்சம் வாங்கி போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டீங்க. இது தேவையா அப்படி மீனா திட்டி அசிங்கப்படுத்துறாங்க. செந்தில் பாண்டியன் கிட்ட கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குறாரு. பா, நான் தெரியாம செஞ்சுட்டேன். தனியா இருந்தா சுதந்திரமா இருக்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம காசை செலவழிக்கலாம்னு நினைச்சு ஆடம்பரமா வாழலாம்னு நினைச்சிட்டேன். உங்க கூட இருக்கும்போது நீங்க ரொம்ப கண்டிஷன் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா நீங்க ஏன் கண்டிஷன் பண்ணுனீங்கன்ற விஷயம் எனக்கு இப்பதான் புரிய வருது அப்படின்னு செந்தில் சொல்லி பாண்டியன் கால்ல விழுந்து அழுகுறாரு. செந்திலுக்கு ஏற்பட்ட கடனை ஃபுல்லா பாண்டியன் தான் கடன் கட்டி அடைக்கிறாரு. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.